ஜனாதிபதி வருகை உற்சாக வரவேற்பு ஏற்பாடு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கோவை அவிநாசி சாலையில் உள்ள பாஜக மாவட்ட அலுவலகத்தில் இன்று மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது அவர் கூறியதாவது இந்திய துணை ஜனாதிபதி சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பதவி ஏற்ற பிறகு முதன்முறையாக வரும் இருபத்தி எட்டாம் தேதி காலை பத்து மணிக்கு கோவை வருகிறார் அவருக்கு உற்சாகமான வரவேற்பு அளிக்க பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன விமான நிலையத்தில் வரவேற்பு அளித்த பின் கொடிசியா அரங்கில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார் மேலும் காந்தி சிலைக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சியும் நடைபெறும் என்றார் தொடர்ந்து பேசியவர் தமிழகத்தின் பெருமை தமிழரை துணை ஜனாதிபதி பதவிக்கு உயர்த்தியதில் பாஜக முக்கிய பங்கு வகித்துள்ளது எனவும் குறிப்பிட்டார் அதே போல டெல்டா மாவட்ட விவசாயிகள் பிரச்சனைக்கு எந்த அக்கறையும் இல்லாதவர்தான் முதல்வர் ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபாய் கமிஷன் கேட்கிறார்கள் மத்திய அரசு முன்கூட்டியே நிதி வழங்கியிருந்தும் மாநில அரசு உண்மை சொல்லவில்லை நெல் ஈரத்தில் நினைந்து முளைத்துவிட்டது இதை எதிர்கட்சி தலைவர் இன்று நேரில் பார்வையிட்டுள்ளார் என்றார் அரசு ஊழியர்கள் போராட்டம் நியாயமானது தேர்தல் அறிக்கையில் சொல்வது ஒன்றாகவும் ஆட்சியில் செய்கின்ற செயல் வேறாகவும் உள்ளது மகளிர் உரிமை தொகை இன்னும் முழுமையாக வழங்கப்படவில்லை எனவும் தெரிவித்தார் திமுக அரசு மக்களுக்கு எதிரான அரசு அவர்கள் பெருமை சொல்லிக்கொள்ளும் சாதனை எழுநூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு மது விற்பனை செய்ததுதான் இது விரைவில் மாறும் என்றும் அவர் கூறினார் பைசன் திரைப்படம் குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு நைனர் நாகேந்திரன் நகைச்சுவையாக எனக்கு பைசல் பண்ண தெரியும் பைசன் தெரியாது என பதிலளித்தார் அதன் பின் குடியரசுத் தலைவர் பயணித்த ஹெலிகாப்டர் சிக்கியது குறித்த கேள்விக்கு பதிலளிக்காமல் அவர் புறப்பட்டு சென்றார் இதுல எங்களுக்கு நான் நீங்களுக்கு சொல்ல விட நம்ம தமிழகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை ஒரு தமிழரை துணை ஜனாதிபதியாக ஆக்கிய பெருமை பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு இருக்கிறது நமது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் மிகப்பெரிய பங்கு இருக்கிறது அதில் நமக்கெல்லாம் இருக்க பெருமை நமது கொங்கு மண்டலத்திலே அந்த தமிழர் வந்திருக்கிறார் இந்த பகுதியில் மக்களுக்காக பணியாற்றியவர் முதன்முறையாக அங்கே வரவிருக்கிறார் அவர்களுக்கு நாங்களும் சிறப்பான முறையில் வரவேற்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு மாவட்ட தலைவர்களை நாங்கள் அழைத்திருக்கிறோம் ஷெட்யூல் வந்து காலையில் பத்து மணிக்கு வந்து இறங்குறாங்க பத்து மணிக்கு வந்து இறங்கிட்டு அவங்க விமான நிலையத்தில் வரவேற்பு கொடுக்குறோம் அதனைத் தொடர்ந்து கொளிர்ச்சியாளர்கள் நடைபெறுகிற நிகழ்ச்சி மாலை நாலு மணிக்கெல்லாம் அவங்க திருப்பூர் ஆமாம் காந்தி சிலைக்கு மாலை போடுறாங்க அதுக்கப்புறம் இருக்கு வேரூர் மடத்தில் அவங்களுக்கு வரவேற்பு ஆட்சியும் கொடுக்குறாங்க அந்த நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்திலையும் கலந்து கொண்டு விட்டு நாலு மணிக்கெல்லாம் திருப்பூர் போகிறாங்க கார்பரேஷன் இருக்கக்கூடிய அந்த காந்தி வந்து ரொம்ப நெருக்கமான ஒரு இடம் வைஸ் பிரசிடென்ட் வந்து அந்த இடத்துல நிகழ்ச்சி வந்து ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்குது டவுனாக இருக்குது பஜார் இருக்குது நீங்கள் சொல்கிறது உண்மை தான் இருந்தால் நம்முடைய தேச பிதா மகாத்மா காந்திக்கு ஒரு மரியாதை செலுத்தணுங்கிறதுனால மாலை மட்டும் போட்டு நிகழ்ச்சி அமையத்தும் கிடையாது மாலை மட்டும் மாலை மட்டும் போட்டுட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிடுறாங்க அதாவது தஞ்சாவூர் மாவட்டத்தில் டெல்டா மாவட்டத்தில் சொந்தக்காரன் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் ரொம்ப பெருமையாக எப்பொழுதுமே சொல்லிட்டு இருப்பாங்க ஆனால் அந்த டெல்டா மாவட்டத்தை பற்றி அவங்க அக்கறைப்படுறதே இல்லை பேருக்கு மட்டும் உரிமை மட்டும் கொண்டாடுறாங்க கிட்டத்தட்ட பன்னிரெண்டு லட்சம் வெக்டர் இன்னைக்கு எல்லாமே நீரில் மூகிட்டு போயிருக்கு அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா கொள்முதல் பண்ணது ஏற்கனவே நிறைய கொள்முதல் பண்ணுது கொள்முதல் நிலையங்களில் வந்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது அதிலே என்னென்னா உடனடியாக கொள்முதல் பண்ணணும் ஏன்னா இப்போ குறுவை சாகுபடி இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈர பதம் இருக்குது அது அப்படியே எடுத்தால் தான் அவங்களுக்கு அந்த விவசாயிகளுக்கு அதனுடைய லாபம் கிடைக்கும் அதில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து கொள்முதல் நிலையங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபா கமிஷன் கேட்குறாங்க அது வீடியோலாம் பரவலாக வைரல் ஆயிட்டு ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபா கமிஷன் கேட்குறாங்க அதுவும் ஒழுங்காக அவங்க பாதுகாக்கிறதுக்கு வைக்க முடியல தமிழக அரசாங்கத்தால் இப்பொழுது ஏற்கனவே இப்போ நம்ம மதிப்புக்குரிய ஈபிஎஸ் பார்வையிட்ட போது அந்த வீடியோவில் நான் பார்த்தேன் அதில் பார்த்தீங்கன்னா அந்த எல்லாமே மூழ்கி திருப்பி முளைச்சிருக்கு அந்த விவசாயிகளுக்கு ஏன்னு பெருத்த நஷ்டம் ஏற்படும் அதில் ஏற்கனவே இவ்வளோ ஒரு கிட்டத்தட்ட அரசாங்கம் என்ன நிர்ணயம் பண்ணுதோ அதை வந்து விவசாயிகளுக்கு அவங்களுக்கு நஷ்ட இடம் வழங்கணும் இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈரோப்பதத்தோடு அந்த நெல் கொள்முதலையும் அவங்க ஏற்பாடு செய்யணும் இல்லை முன்னாடியே தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் கொடுக்கிறாங்க ஒவ்வொரு அந்த நிதி வந்து வேறுபடும் அதில் தமிழகத்தை பொறுத்த மட்டும் இல்லை எப்போ அட்வான்ஸாகவே கொடுத்துட்றாங்க இப்போ இவங்க என்னென்னா எப்போ கேட்டாலும் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வேலை முடிஞ்சிச்சு அப்படிங்கிறாங்க தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கேட்டீங்க முதலமைச்சரை போய் கேட்டிங்கன்னா இங்கே தொண்ணூத்தஞ்சி சதவீதம் வேலை முடிஞ்சுட்டு இப்போ உள்ளாட்சித்துறை அமைச்சர்கிட்ட போய் கேட்டீங்கன்னு எடுத்துக்கோங்க ஏற்கனவே நாங்கள் ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டோம் இன்னும் மழையாக இப்போ தான் ஆரம்பிக்க போகுது ஐயாயிரம் கோடி ரூபாய் எங்கே போய் செலவு பண்ணாங்கிறது தெரியல எங்களுக்கு அதில் வந்து கால்வாய்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா அப்புறம் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா வந்து வந்த தண்ணீர் தீங்கு தேங்காத இடங்களில் பார்க்கறதுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா இப்படி பிற ஆயிரத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபா இப்படி இந்த வரிசை பிரகாரம் கணக்கில் மட்டும் சரியாக காட்டாங்க தவிர ஐயாயிரம் கோடி ரூபாய் எங்கே செலவழிச்சாங்கிறது முதலமைச்சர்கிட்ட தான் கேட்கணும் இந்த சத்துண ஊழியர்கள் அங்கன்வாடி ஊழியர்களால் ஓய்வு செய்து கோர்ட்டு உத்தரவு கொடுத்து கூட ஓய்வு வைத்து வந்து தமிழக அரசு தராமல் வந்திக்கிறாங்க பழைய அப்படின்னு சொல்லி இருக்காங்க அவங்க போராட்டத்தை பற்றி நீங்கள் எப்படி உண்மையில் அந்த போராட்டம் நியாயமானது இவங்க தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்காங்க தேர்தல் அறிக்கையில் சொன்னால் எதுவுமே அவங்க செய்கிறதே இல்லை ஓல்ட் ஏஜ் பென்ஷன் ஓல்டு பென்ஷன் கொடுக்கற ஸ்கீம் தரோன்னு சொன்னாங்க அதை சொல்லி தான் ஆட்சிக்கே வந்தாங்க இன்றைக்கி கச்சம் இந்த மூணு நாலு மாதம் தான் இருக்கு கிட்டத்தட்ட நாலு மாதம் தான் தேர்தலுக்கே இருக்குது அதனால அவங்களால பணமும் இல்லை ஆனால் மத்திய அரசு கொடுக்குற பணத்தைப்புறம் வேறு வழியில் செலவு பண்ணிவிட்டு மத்திய அரசு பணமும் தரல அப்படிங்கிறாங்க இந்த அரசாங்கம் வந்து ஒட்டுமொத்த ஒரு வெகுஜன விரோத அரசாங்க மக்கள் விரோத அரசாங்கமாக இன்னைக்கு தொழிலாளர்கள் பிரச்சனை பிறகு பார்த்தீங்கன்னா மகளிர் தொகை இன்னும் கொடுப்பாங்கிறாரு துணை முதலமைச்சர் இன்னைக்கு அனைவரும் தாய்லாந்து இருக்கிறதாக சொன்னாங்க பெங்களூர் போயிட்டு வேலூர் தனி சார்ட்டர் போயிருந்து தாய்லாந்து போயிருக்கிறதாக ஒரு செய்தியை சொல்லிட்டு இருக்கிறாங்க ஆனால் இங்கே வந்து இன்னும் மகளிருக்கான தொகை இன்னும் கொடுக்க வேண்டியிருக்கு தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க ஆயிரம் ரூபாய் தருவோம்னு சொன்னாங்க ஆயிரம் ரூபாய் அங்கே தருவோம்னு சொன்னாங்க தகுதியுடைய பெண்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க அப்போயும் பெண்களை இப்படி வேறுபடுத்தி காட்டுவது என்பது திமுகவுடைய கைவந்த கலை இது அமைச்சர் நூறு அமைச்சர் சொல்லுவார் வேறு விதமாக அடிச்சிருந்தா ஒன்று நாம போட்டால் ஒன்றுன்னு சொல்லுவாங்க இப்படி எல்லாமே சொல்லிகிட்டு இருக்கிறாங்க இந்த அரசாங்கம் வெகு விரைவில் இந்த அரசாங்கம் வந்து வீட்டுக்கு போகக்கூடிய காலம் முட்டை சட்டமன்றத்தில் மேடம் பேசியிருந்தாங்களே சாதி உடைப்பு சொல்லணுமா காலனிகள் அடிக்க முடியுமா வேடலை அடிக்க முடியுமான்னு அது சம்பந்தமாக அது சம்பந்தமான கருத்து நீங்கள் சொல்லுங்க சார் அவங்க கேட்டாங்க அதுக்கு அமைச்சருடைய பதில் பார்த்தீங்க அமைச்சர் அதன் இந்த சட்டமன்றத்தில் நாங்கள் கேட்குற கேள்விக்கும் அமைச்சருக்கு சொல்லுவ பதிலுக்கும் என்னவால சம்மந்தமே கிடையாது நீங்கள் தொழில்துறையை பற்றி ஒரு வெள்ளறிக்கை வேணும்னு கேட்டோம்

நாங்கள் வந்து அது விஜயாக இருந்தாலும் சரி நீங்களே வந்து ஒரு அந்த மாதிரி சம்பவத்தில் மாட்டியிருந்தாலும் சரி எங்களுடைய நிலைமை அதே மாதிரி தான் எந்த கட்சியை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் தவறு எங்கே இருந்தாலும் சொல்லி சுட்டிக்காட்ட வேண்டியது வேண்டிய நம்முடைய கடமை தானே இருக்கு ஜெட்ஜி காலகட்டம் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இப்போ வரைக்கும் இறங்கினாலே எனக்கு பயமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு படைப்பாளி நான் சொல்லிட்டு நம்ம மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் இன்னைக்கு வரைக்கும் அந்த ஊரில் அந்த மாதிரி தான் நிலவரம் அவர் எந்த அடிப்படையில் சொல்கிறாருங்கிறது எனக்கு தெரியல அதே மாவட்டத்தில் இருந்து தான் நானும் வந்திருக்கிறேன் இல்லை அதெல்லாம் எனக்கு எந்த அடிப்படையில் அவர் சொல்கிறாங்க இருக்கிற ஒவ்வொருடைய கருத்துகள் மாறுபாடும் இல்லையா ஒவ்வொருடைய வியூ உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய செயல்பாடுகளும் நீங்கள் பார்க்கக்கூடிய பார்வைன்னு வித்தியாசமாக இருக்கும் இப்போ திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியிலே பார்த்தீங்கன்னா நான் சார்ந்த ஒரு சமுதாயம் மெஜாரிட்டி ஒன்றும் கிடையாது எல்லா சமுதாயமும் எனக்கு ஓட்டு போடுறாங்க அது ஒவ்வொருத்தருடைய நடவடிக்கைகள் இருக்குது

அது அதுவும் போக்குற்சங்க அதை பற்றி எனக்கு தெரியல ஏதாவது இருந்தால் நான் சொல்லுங்க பார்த்துக்கலாம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தீபாவளி எல்லாம் நீங்களும் கொண்டாடி இருக்கீங்க நல்லா கொண்டாடி அந்த இந்த தமிழக அரசு செய்த சாதனை என்ன தெரியுமா எண்ணூறு கோடி ரூபாய்க்கு சாராயத்தை மட்டும் வச்சிருக்காங்க எண்ணூற்றி தொண்ணூறு பாருங்க எவ்வளோ கரெக்டாக சொல்லலாம் எண்ணூற்றி தொண்ணூறு கடந்த வருஷத்தை விட நூத்தி இரநூறு கோடி ரூபாய் ஜாஸ்தியா வச்சிருக்காங்க இதனால் மக்களுக்கு ஏற்படுகின்ற வேதனை வெகு விரைவில் மாற்றி அமைக்கப்படும் நன்றி வணக்கம் வந்துட்டு நீ யார் சொல்றாங்க கேரளா கேரளால வந்து அவங்க வந்து மக்கள் நலனுல அந்த மக்களுடைய வாழ்க்கை முன்னேத்ததுக்கு அக்கறையோட இருக்காங்க ஒரு சின்ன உதாரணம் நீ அந்த கேரளா முதலமைச்சர் வந்து பத்தாயிரம் கோடி ரூபாய்க்குனா மத்திய அரசு பணத்தை துணை திட்டத்துக்கு அங்க கோவளத்துக்கு வாங்கி போயிட்டார்